எங்களுடைய ராமானந்த சாமிகள் அப்படி வைத்திருந்தார். எங்கள் முருகப்பெருமானிடத்தில் அவர்கள் வைத்திருந்த ஈடுபாடு, அவருடைய குருநாதரிடத்திலே வைத்திருந்த ஈடுபாடு எல்லா மூர்த்திகளிடத்திலும் இருக்க முடியாது. இருந்தாலும் ஆன்மார்த்த நாயகரை எப்பொழுதுமே சொந்தமா பூஜை பண்றவங்க உயிரோட அனுபவிப்பார். எங்களுக்கு ஆன்மார்த்த நாயகர் முருகனாக இருக்கிறார். பரார்த்தமாகவும் மற்றவர்களுக்காகவும் வழிபாடு செய்கிறோம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், யாராவது ரொம்ப சாமிகளா இருந்தா பார்த்த பார்ப்போம், திரும்பி பார்க்கும். வேற யாரு வந்தாலும் அபிஷேகத்துல அதை யாருமே இது வரைக்கும் தப்பாக, எவ்வளவு பெரிய அதிகாரிகள் வருவார்கள் அபிஷேகத்தில் எல்லாம் முடிஞ்சு திரும்பி போற பொழுது திரும்பி பார்த்த பிறகுதான் சொல்லுவார்கள், நான் நேரத்திலேயே வந்தேன். நாங்கள் அதை அவர்களும் எங்களை பற்றி கவலைப்படுவாங்க. ஏன்னா நாங்கள் அனுபவித்து செய்கிறோம். இப்படி அனுபவித்து செய்வதற்காக இந்த கௌமாரம் மடமாக மட்டுமில்லாமல் அதற்கு ஏற்கனவே ஆலயத்தை அமைத்து அப்புறம் மடத்தை அமைத்தார். ஆகினாலே கௌமார மடத்துக்கு கௌமார மடம்னு பேர் கிடையாது, kaumara madalayam. மடமும் இருக்கிறது, ஆலயமும் இருக்கிறது. இந்த இரண்டு, இந்த ஆலயம் பரார்த்தமாக எல்லோரும் வழிபடுவதற்கு அமைந்த ஆலயமாகவும்,